நம்ம நாட்டில் முக்கால்வாசி நேரம் பெண்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறது பார்த்திங்கன்னா இந்த ரத்த சோகை தான். சில பேருக்கு என்ன தான் சாப்பிட்டாலும் வந்து ரத்தம் சுரக்கவே சுரக்காது பாடியில். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வாரத்தில் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி இந்த kambu dosa செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியாக, டேஸ்டியாக, ஸ்பைஸியாக, கிறிஸ்பியாக இருக்கும்போது கண்டிப்பாக வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் கண்டினியூஸாக நிறைய பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ் ஹெல்த்தியாக அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு கப்பு வந்து கம்பு ஒரு ரெண்டுலேருந்து மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கம்பில் வந்து நிறைய சகதிகள் இருக்கும். அதெல்லாம் க்ளீன் பண்ணால் தான் நம்மளுக்கு தோசை வந்து ஹெல்த்தியாக டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி வந்துட்டேன். எடுத்துன்னு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மணி நேரம் இந்த தண்ணி மூழ்கிற அளவுக்கு ஊற்றி அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ தோசை நல்லா கிறிஸ்பியாக வரத்துக்கு ஒரு கால் கப்பு மட்டும் பச்சரிசி ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட அரை கப்பு வந்து உளுந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கருப்பு உளுந்து கூட ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ஹெல்த்தி கூட. ஒரு ஹாஃப்லேருந்து கால் டீஸ்பூன் மட்டும் வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேன். வெந்தயம் வேணும்னா உங்களுக்கு சுகர் டயபெட்டிக்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லது. இப்போ எல்லாத்தையும் போட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் கம்பு தனியாக ஊற வச்சுக்கோங்க. பச்சரிசி, உளுந்து, வெந்தயத்தை தனியாக ஊற வச்சுக்கோங்க. அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நைஸாக எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம உளுந்து, பச்சரிசி அதெல்லாம் வச்சுருந்தோம் இல்லையா, அதே அந்த மிக்சி ஜாரில் போட்டுட்டு அதையும் வந்து நல்லா பொத பொதன்னு உளுந்து வர வரைக்கும் நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா வடித்து வந்தாச்சு. எல்லா உளுந்தும் எடுத்து போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பொத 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 பொதன்னு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அரைங்க. அப்போ தான் வந்து அந்த உளுந்து நல்லா அரைப்படும். இன்னொன்று ஃப்ளஃபியாக உளுந்து வந்து மேலே எழும்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ அரை டீஸ்பூன் சால்ட்டு போட்டு இந்த கம்பையும் உளுந்து, பச்சரிசி, வெந்தயம் இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறத நல்லா கலக்கிக்கோங்க. மாவு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் புளிக்கணும். புளிச்சா தோசை வந்து நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், கிறிஸ்பியாக நல்லா கிடைக்கும். ஸோ அதனால தான் வந்து நம்ம வந்து உளு எல்லாத்தையும் வந்து ஊற வைக்கிறோம். இப்போ அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாவை கலக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு மேட்சிங்காக வந்து ஒரு சூப்பரான டொமேட்டோ சட்னி டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் டொமேட்டோ சட்னி கண்டினியூஸாக டிஃப்ரெண்ட்டாக அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம் பாருங்கள். இப்போ ரெண்டு டீஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க, ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, நாலு வரமிளகா போட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு வறுக்கணும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் ப்ரௌனாக டார்க் ப்ரௌனாக ஆயிடுச்சுன்னா டேஸ்ட் மாறிடும். ஸோ கரெக்டாக ப்ரௌனாக இருக்கிற இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்ததுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து அந்த ஆயிலேருந்து பருப்பு, காஞ்ச மிளகா தனியாக வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் இருக்குல்ல, அதுவும் அதை ஆட் பண்ணிக்கோங்க.
கரெக்டாக ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் மட்டும் ஆட் பண்ணுங்கள். நிறைய ஆனியன் போட்டிங்கன்னா சல்லுன்னு ஆகிடும், டேஸ்ட் வந்து வராது சட்னிக்கு. அதனால் ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் போட்டு ஆஃப் டீஸ்பூன் வந்து சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த சால்ட்லேயே வந்து இந்த வெங்காயம் வந்து நல்லா வதக்கணும். வதங்க வதங்க தான் இந்த வெங்காயம் மட்டும் நல்லா கோல்டன் ப்ரௌனில் வரும்போது அந்த டேஸ்ட்டு சட்னிக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து ரெண்டு டொமேட்டோ ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது ரெண்டு ஸ்மால் சைஸ் டொமேட்டோ ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட பெரிய டொமேட்டோ இருந்துச்சுன்னா ஒரே ஒரு டொமேட்டோ மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. அந்த தக்காளியெலாம் வந்து அந்த சூட்லேயே வந்து நல்லா சுருங்கிடணும். அது வதங்கினா தான் அந்த சட்னியோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால் அது ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் நல்லா ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சதுக்கப்புறம் பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. நல்லா அப்படியே இந்த தக்காளியெல்லாம் நல்லா, அதாவது தண்ணியெல்லாம் வந்து நல்லா சுருண்டிக்கிட்டு நல்லாயிருக்கும். இப்போ இந்த கலருக்காக பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் வந்து நல்லா pure red chilli powder add பண்ணியிருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன் புளி ஆட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த டொமேட்டோட புளி ஆட் பண்ணும்போது இந்த டேஸ்ட் நல்லா டாஞ்சியாக ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக பெருங்காயம் அரை டீஸ்பூன் மட்டும் சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். எந்த சட்னியிலும் சீரகம் ஆட் பண்ணி பாருங்கள், அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு வந்து ஜீரணமாகிற தன்மையும் அதிகம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பருப்பெல்லாம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பருப்பு வரமிளகா அது எல்லாத்தையும் குட்டி மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு இப்போ வதங்கினது பாருங்கள், சூப்பராக வெங்காயம் தக்காளி புளி சீரகம் கார்லிக் எல்லாம் வந்து நல்லா வதங்கிட்டு மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இந்த சட்னிக்கோட டேஸ்ட்டே வந்து இந்த கொர கொரப்பு தன்மை தான். அந்த பருப்பு அது கூட இந்த தக்காளி வெங்காயம் நம்ம ஆட் பண்ணும்போது அந்த கொர கொரப்பு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த மொறு மொறும் தோசையோட இந்த கொர கொரப்பு சட்னி சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சட்னி தாளிச்சிக்கலாம் வாங்க. ஒரு டீஸ்பூன் ஆயில் போட்டு கால் டீஸ்பூன் வந்து கடுகு, ஒரு டீஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து அரை டீஸ்பூன் வந்து சீரகம் ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக வந்து பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கருவேப்பிலை நல்லா பொரிச்சதுக்கப்புறம் சட்னியில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம புளிச்சிருக்கா பாருங்கள், நல்லா புளிச்சிருக்கு பாருங்கள் மாவு. புளிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஓவர் நைட் நல்லா புளிக்க வச்சுட்டேன். அதாவது மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ஊற வச்சேன். சாயங்காலம் ஒரு ஏழுலேருந்து எட்டு மணிக்கு நான் வந்து நல்லா ஊறினதுக்கப்புறம் வாஷ் பண்ணி அரைச்சிட்டேன். அரைச்சி வச்சுட்டு நைட்டு ஃபுல்லாக புளிக்க வச்சுட்டேன். காலையில் பார்த்திங்கன்னா எடுத்துக்கிட்டேன். ஏன் அந்த மாவை வந்து தனியாக செப்ரேட் பண்ணுறேன்னா இதில் வந்து ஸ்பைஸியாக தக்காளி ச kambu dosa பண்ண போகிறோம். நான் வந்து கொஞ்சமாக மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நார்மலாக நம்ம கம்பு தோசைக்காக கொஞ்சமாக எடுத்துட்டு அதில் வந்து பெருங்காய பவுடர் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி போட்டு கரெக்டாக க கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சாச்சு. இப்போ தக்காளி கம்பு தோசைக்கு அரை டீஸ்பூன் வந்து சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகா, அரை டீஸ்பூன் தனியா, நாலஞ்சு பல்லு பூண்டு எல்லாத்தையும் போட்டு இந்த மசாலா தான் இந்த கம்பு தோசையோடு ஆட் பண்ண போகிறோம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மீடியம் சைஸ் டொமேட்டோ மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த க தனியாக எடுத்து வச்சுருக்கோம்ல மாவு, அது கூட இந்த தக்காளி பேஸ்ட்டு, சீரகம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தனியா, கார்லிக், சால்ட் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி தக்காளியோட நல்லா அரைச்சி அதை க அந்த மாவோட இந்த தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ப்ளெயினாக கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தக்காளியோட கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நார்மல் kambu dosa எப்படி வருது பார்க்கலாம். நல்லா த தோசை டவா வந்து நல்லா சூடு ஏற்றிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தோசை ஊற்றுங்க. அப்போ தான் வந்து தோசை கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டூ டு ஃபோர் மினிட்ஸ் அப்படியே விடணும். இந்த kambu dosa மட்டும் கொஞ்சம் குக் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், டூ டு த்ரீ மினிட்ஸ் ஆகும். ஆயில் போட்டதுக்கப்புறம் தான் பாருங்கள் இந்த ப்ரௌன் கலரே வரும். கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் தோசை. அப்போ தான் பசங்க நல்லா இஷ்டமாக சாப்பிடுவாங்க. நீங்கள் ஆயில் ஆட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அவ் கிறிஸ்பியாக வரும், ஆனால் அந்த டேஸ்ட் இருக்காது. ஸோ அந்த இதுதான் வந்து பிளெயின் kambu dosa. பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு. இப்போ நம்ம தக்காளியோட மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல kambu dosa மாவு கூட தப்ப தக்காளி மிக்ஸ் பண்ணியிருக்கோம்ல, அந்த kambu dosa ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். டே நீங்கள் டேஸ்ட்டும் கலரும் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க இன்னும் இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. செம்ம கிறிஸ்பியாக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், பசங்க இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. நல்லா ஆயில் ஊற்றிட்டு பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அந்த ப்ரௌன் கலர் சுட்டு பக்கம் எல்லாம் வந்ததுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஓரத்துலேருந்து எடுத்து பாருங்கள். சும்மா வேறு லெவல். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.